பார்லருக்கு சென்று அதிகமாக செலவு செய்வதை விட வீட்டிலேயே கூந்தலை எளிதாக அழகுபடுத்த செய்யலாம். இதன் மூலம் நிறைய நன்மைகளை நீங்கள் குறைந்த செலவில் பெற முடியும். அதனை எப்படி முறையாக செய்ய வேண்டும் என்பதை இங்கு பார்க்கலாம். ஹேர் spa செய்வதற்கு முன்னாடி அகன்ற சீப்பை பயன்படுத்தி கூந்தலை சிக்கல் இல்லாமல் வாருங்கள். கூந்தலை சமமாக வாரிக்கொள்ளுங்கள். கூந்தலில் உள்ள அழுக்குகள் மற்றும் தூசிகள் நீங்க லேசான shampoo வை கொண்டு கூந்தலை அலசுங்கள். கூந்தலை அலச வெதுவெதுப்பான நீரை கொண்டு கழுவுங்கள். இப்பொழுது கூந்தலில் உள்ள அதிகப்படியான தண்ணீரை பிழிந்து கொள்ளுங்கள். தயிர், தேன் போன்ற இயற்கை பொருட்களை பயன்படுத்தி வீட்டிலேயே ஹேர் மாஸ்க் செய்யலாம். அவற்றை கூந்தலில் உச்சந்தலையிலிருந்து தலைமுடி முழுவதும் தடவ வேண்டும். அகன்ற சீப்பை பயன்படுத்தி ஒவ்வொரு முடி இழைகளிலும் கலவை இருப்பதை உறுதி செய்யுங்கள். ஹேர் spa சிகிச்சையின் முக்கிய படி கூந்தலை massage செய்ய வேண்டும். உச்சந்தலையை massage செய்வதன் மூலம் இரத்த ஓட்டத்தை அதிகரிக்கலாம். இது முடி வளர்ச்சியை அதிகரிக்கிறது. கண்டிஷனர் மூலம் ஆழமாக சுத்தம் செய்யலாம். உங்கள் விரல் நுனியை பயன்படுத்தி சுமார் பத்து முதல் பதினைந்து வரை நிமிடங்கள் வட்ட இயக்கத்தில் massage செய்ய வேண்டும். கூடுதல் நறுமணத்திற்கு அத்தியாவசிய எண்ணெய்களை massage செய்யுங்கள். இப்பொழுது உங்கள் கூந்தலுக்கு நீராவி பிடிப்பது கண்டிஷனரை முடியின் தண்டுகளுக்குள் ஆழமாக ஊடுருவ உதவுகிறது. ஒரு டவலை வெதுவெதுப்பான நீரில் ஊற வைத்து பிழிந்து தலையில் சுற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் தலையை ஷவர் கேப் போட்டு மூடி பதினைந்து முதல் இருபது வரை நிமிடங்கள் அப்படியே விடுங்கள். அப்புறம் கூந்தலை வெதுவெதுப்பான நீரில் அலசுங்கள். உங்கள் கூந்தலுக்கு கூடுதல் பளபளப்பை சேர்க்க குளிர்ந்த நீரில் அலசுங்கள். இது கூந்தலை மென்மையாகவும் பளபளப்பாகவும் வைக்க உதவுகிறது. அதிகப்படியான தண்ணீரை வெளியேற்ற லேசாக ஹேர் ட்ரையரை பயன்படுத்தலாம் அல்லது இயற்கையாக உலர வையுங்கள்.